Nee Naan Kaadhal சீரியலோட நாளைய எபிசோடில் என்ன நடக்குது? இப்போ நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ போராடி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அப்பா அம்மாவும் இதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சம்மதத்தை வாங்கிடுறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா அணு மேலே இருக்கிற கோவத்தினால அவங்க அப்பா அம்மா இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அபியும் இந்த வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா பொண்ணாக வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்க முடியுமா? என் மேலே எந்த தப்பும் இல்லை, என்னைய எங்கள் அப்பா அம்மா பார்க்க வரலாம் அப்படின்னு சம்மதம் சொன்னால் தான் நான் உள்ளார வருவேன் அப்படின்னு ஒரு அதிரடி ஆக்ஷனை போட்டதுனால வேறு வழியே இல்லாமல் சுந்தரியால் சம்மதிக்க வேண்டியதாயிடுச்சு. நம்ம ராகவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வரலாம் அப்படின்னு சொன்னதுனால சுந்தரிக்கு இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நாளைய எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சில சம்பிரதாயங்கள்லாம் நடக்கும் இல்லையா? கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் பாலும் பழம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாளைய எபிசோடில் நடக்குது. அது வரைக்கும் நம்ம ராகவ் அமைதியாக தான் இருக்கிறாரு. ஸோ அபி எப்போ தனியாக மாட்டுதோ அப்போ தான் வச்சு செய்ய போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.